ஆமென். ஆண்டவராகிய Jesus கிறிஸ்து நாமத்தினால் உங்களை யாவரையும் வரவேற்கிறேன். Truth Shall Set You Free என்ற யூடியூப் சேனல் மூலியமாக கர்த்தருடைய வார்த்தையை உங்களுக்கு சொல்வதில் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன். கிறிஸ்தவராகிய நாம் தினமும் ஜெபிக்க வேண்டும். பல மணி நேரம் ஜெபிக்க வேண்டும், அநேக நேரம் ஜெபிக்கணும். 2-3 முறை ஜெபிக்கிறவர்கள் இருக்கிறார்கள், 4 முறை ஜெபிக்கிறவர்கள் இருக்கிறார்கள். ஸோ முதலாவது ஜெபம் எப்போ இருக்கணும்னா, காலையில் எழுந்த உடனே ஜெபிக்க வேண்டும். ஹல்லேலூயா. காலையில் ஜெபிக்கிற பழக்கம் உங்களுக்கு இருக்கா என்னன்னு தெரியல. ஆனால் ரெகுலராக கிறிஸ்தவர்னு சொன்னால் நீங்கள் தினமும் எழுந்த உடனே ஜெபிக்க வேண்டும். நீங்கள் தூங்கி எழுந்த உடனே ஜெபிக்க பழகணும், கற்றுக்கொள்ளணும். இது ரொம்ப முக்கியம். ஸோ கிறிஸ்தவர்கள் நம்ம என்ன பண்ணணும்? தினமும் ஜெபிக்கிறோம், அநேக நேரம் ஜெபிக்கிறோம். முதலாவது ஜெபம் எது? காலையில் எழுந்தவுடனே ஜெபிக்கக்கூடிய ஜெபம். இப்போ காலையில் எழுந்தவுடனே ஜெபிக்கக்கூடிய ஜெபம் இருக்கும்போது அதை எப்படி ஜெபிக்கலாம், என்னென்ன மாதிரி ஜெபிக்கலாம்? முக்கியமான 3 ஜெபங்களை நீங்கள் சொல்லித் தர போகிறேன். இந்த 3 ஜெபத்தை நீங்கள் தினமும் செஞ்சாகணும். இந்த 3 ஜெபங்கள் இருந்தாலே போதுமானது உங்களுடைய நாளை தேவன் ஆசீர்வாதம் மாற்றுவதற்கு. அல்லேலூயா. ஸோ முதலாவது ஜெபம் என்னவென்றால், எல்லாம் தெரிந்தது போல நன்றி ஜெபம். நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நாம் தினமும் என்ன செய்யணுமா? நன்றி சொல்ல வேண்டும். அப்போ காலையில எழுந்த உடனே முதலாவது நீங்க என்ன செய்யணும்? நன்றி சொல்ல வேண்டும். எதற்காக? இந்த நாளை தேவன் நமக்கு தந்ததற்காக. இந்த நாளை எனக்கு தந்த தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம்னு சொல்லி என்ன பண்ண, நன்றி சொல்ல வேண்டும். இந்த நாளுக்காக நன்றி கர்த்தாவே. ஏன்னா அநேகர் பாருங்க, தூங்குனவங்க அநேகர் என்ன பண்ணல, முழிக்கல. அநேகர் மரித்துட்டாங்க. நேற்று இருந்தவங்க இன்னைக்கு இல்லை. ஸோ இந்த புதிய நாளை கர்த்தர் நம்ம கொடுத்துருக்கிறார். அதற்கு முதலாவது நன்றி சொல்ல பழகணும். இந்த நாளில் எனக்கு என்ன கிடைக்குது, என்ன ஆகுதுன்றது முக்கியம் கிடையாது. நம்ம என்ன செய்யணும்? இந்த நாளை தந்த தேவனுக்கு முதலாவது என்ன செய்யணுமா? காலைல எழுந்த உடனே முதலாவது செய்ய வேண்டிய ஜெபம் என்னது? இந்த நாளை தந்த தேவனுக்கு ஸ்தோத்திரத்தை ஏறெடுக்கணும். ஆமென். ஸோ இரண்டாவது ஜெபம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இரண்டாவது ஜெபம் என்னன்னா, இந்த நாளை தேவன் வழி நடத்தணும். நமக்கு guidance, வழி நடத்த வேண்டும். நான் நீங்கள் எங்கே போகணும், யாரை பார்க்கணும், என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, இவங்களை பார்க்கலாமா பார்க்கக்கூடாதா, இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் கர்த்தர் என்ன செய்யணும், வழி நடத்த வேண்டும். ஏன்னா தவறான இடத்துக்கு போயிட்டீங்க, தவறான சூழ்நிலையில மாட்டிக்கிட்டீங்கன்னா அந்த நாளே வந்து நமக்கு நல்லா இருக்காது. அப்போ என்ன ஜெபிக்கணும்? ஆண்டவரே இந்த நாளை கூட நீங்கள் ஆசீர்வதிங்க, நன்றி சொல்லியாச்சு. அடுத்து இந்த நாளுக்குள்ள நான் எங்கே போகணும், என்ன பண்ணணும், யாரை பார்க்கணும், யாரை பார்க்கக்கூடாது, எப்படி வாழணும், என்ன செய்யணும், எந்த மாதிரி முடிவு எடுக்கணும், எந்த மாதிரி முடிவுகள் எடுக்கக்கூடாது, யாரோட பழகணும், இது எல்லாவற்றையும் நீங்கள் என்ன பண்ணணும், ரொம்ப முக்கியமாக மனசில் வச்சுக்கிட்டு இந்த எல்லா காரியங்களும் நல்லபடி நடக்கணும் ஆண்டவரே. அதற்கு நீங்கள் என்ன செய்யணும்? ரெண்டாவது ஜெபம் என்னது? கைடன்ஸ்க்காக, கர்த்தருடைய வழிநடத்துதலுக்காக நீங்கள் என்ன பண்ணணும்? இரண்டாவது ஜெபத்தை ஏறெடுக்க வேண்டும். ஸோ மூன்றாவது ஜெபம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாளில் முக்கியமானது எது?
சமாதானம் சந்தோஷமும். அல்லேலூயா. Joy and peace. சமாதானம் சந்தோஷம் தான் உங்களுக்கு முக்கியமே ஒரு நாளைக்கு. நீங்கள் யாரை பார்க்குறீங்க, எங்கே போகிறீங்க, எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, எவ்வளோ ரெஸ்ட் எடுக்கிறீங்க, எவ்வளோ வேலை செய்கிறீங்கன்றதை விட அது எல்லாவற்றிலும் உங்களுக்கு என்ன இருக்கணும்? சமாதானம் சந்தோஷம் இருக்கணும். சமாதானம் இல்லாமல் எவ்வளோ பெரிய காரியம் நடந்தாலுமே அது சமாதானம் இருக்க, சந்தோஷம் இருக்காது. அப்போ நீங்கள் எழுந்தோடனே என்ன செய்யணும்? எனக்கு சமாதானத்தை கொடுங்க ஆண்டவரே, இந்த நாளில் என்ன பண்ணுங்க, எனக்கு சமாதானத்தை கொடுங்க, சந்தோஷத்தை கொடுங்க. நான் செய்கிற எல்லா வேலையிலையும் எனக்கு ஒரு சந்தோஷம் வரணும், ஒரு நிறைவு வரணும். ஏன்னா அநேகருக்கு பாருங்கள், வேலை செய்கிறாங்க, அதில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, ஒரு நிம்மதி இல்லை, என்னடா வாழ்க்கையை வாழ்கிறவன்னு சொல்லி ஒரு வருத்தத்தில் வேதனையில் வாழ்கிறாங்க. ஆனால் ஆண்டோட பிள்ளைகளுக்கு தேவன் சமாதான சந்தோஷம் தருகிறார். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்? எழுந்த உடனே இந்த நாளுக்குரிய சமாதான சந்தோஷத்தை நீங்கள் என்ன பண்ணணும்? கர்த்தரிடத்தில் கேட்கணும், எனக்கு ஒரு சமாதான சந்தோஷத்தை இந்த நாளில் கொடுங்க ஆண்டவரே. ஸோ அது மூணுமே உங்களுக்கு கிடைச்சா போதும். அப்போ முதலாவது என்னது? தேவன் நன்றி சொல்ல வேண்டும். இரண்டாவது தேவனுடைய வழிநடத்துதல் நமக்கு வேணும். மூன்றாவது சமாதான சந்தோஷத்திற்காக ஜெபிக்க வேண்டும். இந்த மூன்று ஜெபங்களை காலையில் எழுந்த உடனே நீங்கள் பண்ணுங்க. கர்த்தர் அந்த நாளை மிகவும் பெரிதாக உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.